கிராமத்துல வயக்காட்டுல நீங்க நடந்து போகும்போது சர்வ சாதாரணமா நெருஞ்சு முள்ளு குத்தும் அது ரொம்ப பாதிப்பான நெருஞ்சு முள்ளு கிடையாது இப்படி தரையில கூட வச்சு தேய்ச்சோம்னா அது நம்மகிட்ட இருந்து போயிடும் ஊசி வச்சு ஊக்கு வச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது ஒருத்தருக்கு நெருஞ்சு முள்ளு குத்திருச்சு இவர் சும்மா கிடக்காம ஒரு புலவர்ட்ட போய் பேசிருக்கிறார் தமிழ் புலவர்ட போய் ஐயா நெருஞ்சு முள்ளு குத்திருச்சு என்ன செய்யணும் அப்படின்னு நம்மால் எப்படிப்பட்டாலும் அடுத்த வேளை கஞ்சிக்கு வழி இல்லாட்டா கூட கவிதை கொட்டி கிடக்கு நெருங்கி உள்ள குத்துனா என்ன செய்யணும் கேட்ட கேள்விக்கு அந்த கவிஞர் பதில் சொல்றாரு பத்து ரதம் புத்திரனி மித்திரனி சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கிட்டே சரியா போகும் அப்படின்ட்டார் எதுக்கு நெருங்கி உள்ள குத்துனதுக்கு இதுக்கு அர்த்தம் நானே சொல்லிடுறேன் பத்து ரதன் அப்படின்னா தசரதன் பத்து புத்திரனின்னா அவருடைய மகன் ராமன் புத்திரனின் மித்திரன் அப்படின்னா அவருக்கு நண்பன் சுக்ரீவன் சுக்ரீவனுடைய சத்துரு யாருன்னா அவங்க அண்ணன் வாலி தே அப்படின்னா தாரைங்கிற வார்த்தையில காலை எடுத்துட்டீங்கன்னா தரை தரையில தேய்ச்சிட்டு போடான்னு சொல்றத சொல்லியிருக்காரு பாருங்க பத்துரதன் உத்திரனின் நித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தே ஒரு நெருங்கூள் பொத்துவதற்கு கூட இப்படி ஒரு இலக்கிய ரசனையோடு பேச முடியும் என்று நம்முடைய தமிழ் மண்ணில் ஒரு மனிதர் நிரூபித்திருக்கிறார் என்றால் அவங்கதான் புலவர்கள் கவிஞர்கள் தன்னுடைய வாழ்க்கைக்கு வழி இல்லாவிட்டால் கூட அவர்கள் வாழ்கின்ற விதத்தை ரசனையோடு வாழ முடியும் என்று நிரூபித்த மண் இந்த மண் நான் உங்களுக்கு என்னோன்னு கேட்கிறேன் இப்ப சமீபத்துல நிறைய நாடுகளுக்கு இடையில அடிக்கடி சண்டை நடக்கிறது யுத்தம் நடக்கிறது போர் நூல்றது ஒரு நாட்டுக்கு இடையில சண்டை நடக்குதுன்னு வைங்க அந்த காலத்துல நம்ம தமிழ் மன்னர்கள் சண்டைக்கு போறாங்கன்னு வைங்க போருக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும் போருக்கு போறவங்களுக்கு என்ன படை வேணும் யானைப்படை குதிரைப்படை காலாற்படை வாழ்படை இதெல்லாம் வேணும் இல்லையா ஒரு புறப்பாட்டு சொல்லுகிறது இத்தனை படை இருந்தாலும் ஒரு நாட்டின் மேல் யுத்தம் செய்து போகிற ஒரு அரசனுக்கு என்ன வேண்டும் தெரியுமா அறௌ வேண்டும் பெரிய யோசிச்சு அரசின் கொற்றம் அவன் சண்டை போட்டு ஒரு நாட்டுக்கு அவன் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும் அவன் பக்கம் தர்மம் இருக்க வேண்டும் என்கிட்ட படைபலம் இருக்கிறது பணபலம் இருக்கிறது என்பதற்காக எளிய ஒருவனின் மேல் நான் வந்து போர் செய்து விட்டு போயிடக்கூடாது என் பக்கம் தர்மமும் நியாயமும் அறமும் இருந்தால் மட்டும்தான் போர் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மண் நம்முடைய தமிழ் மண் என்பதை நாம மறந்துவிடக்கூடும் அப்படி ஒரு போரில் கூட அரசை கையாண்ட ஒரு மனிதர்கள் நம்முடைய தமிழ் மண்ணின் மனிதர்கள் கடையேழு கேள்விப்பட்டிருக்கீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா கடையேழு வள்ளல்கள்னா பெட்டிக்கடை வச்சு கொழைச்சவங்க கிடையாது கடைசி கடைசியா இவங்க ஏழு பெறவா எல்லாருக்கும் உதவி செஞ்சவங்க கடையேழு வள்ளல்கள் கடைச்சங்க காலத்துல இருந்தவங்க அவங்க எல்லாம் யார் யாரு அப்படின்னா பாரி காரி அதியமான் நள்ளி பேர் இந்த ஏழு பேரு ஏழு வல்லவர்கள் இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா சில பேர் உங்களுக்கே தெரியும் பாரி என்ன பண்ணாரு உள்ளைக்கு பேர் கொடுத்தாரு காரி என்ன பண்ணார்னா அவரை தேடி வர்ற புலவர்கள் பாட்டு பாடுறவங்க இறந்து வர்றவங்க எல்லாருமே குதிரைகள் கொடுப்பார் பொருள் கொடுத்து குதிரை ஏறி ஜம்முன்னு பொன்னி நதி பார்க்கணுமே பாடிக்கிட்டே போயா அப்படின்னு சொல்லி குதிரைகள் கொடுத்துருக்கிறாரு அவருக்கு பேர் காரி ஓரின்னு ஒருத்தர் இருக்கிறாரு அவர் எல்லாருக்கும் மேலே அவரை தேடி யாராவது வந்தால் நாடுகளே கொடுத்துருவார் நீ வா உனக்கு நாடு நீ எடுத்துவோம் நீ வந்து ஜெர்மனியை எடுத்துவோம் லண்டன் உனக்கு தாண்டா அப்படின்னு எல்லா நாடுகளையும் வாரி வாரி ஒருத்தர் கொடுத்துருக்கிறாரு அவருக்கு பேர் ஓரி ஆயண்டிரன்னு ஒருத்தர் இருக்கிறார் அவர் எங்கள் குற்றாலத்துக்கு பக்கத்தில் ஒரு சிற்றரசர் அவர் என்ன பண்ணுவாரா ஊர்கள் கொடுத்துவாரா உனக்கு செங்கல்பட்டு உனக்கு மதுரை உனக்கு திருச்சி உனக்கு வந்து ராஜபாளையம் அப்படின்னு ஊரெல்லாம் கொடுப்பாரு ஆளுக்கு ஒரு ஊரை பரிசா கொடுப்பாரு அவரு ஆய் அணுகிறது இன்னொருத்தர் யார் அப்படின்னா அதிகமான் உங்களுக்கே தெரியும் அவர் என்ன பண்ணாரு அவ்வை பாட்டிக்கு உயிரை நீட்டிக்கு தருகிற நெல்லிக்கனியை கொடுத்தார் அவர் தான் அதிகமான் இன்னொருத்தர் நள்ளி இந்த நள்ளி என்ன பண்ணுவாரா அவரை தேடி பொருள் தேடி போனாங்கன்னா இன்னொருத்தரை தேடி போக முடியாத அளவுக்கு அவர் ஆயுள் முழுக்க எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடுத்துருவார் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் போனா நீ கை கட்டி நிற்க கூடாதுன்னு மொத்தமா கொடுத்துருவாரு அவரு தான் நள்ளி பேவன் என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கே தெரியும் என்ன மயிலுக்கு போர்வை கொடுத்தார் இப்ப இந்த ஏழு பேருமே சிறந்தவர்களா இல்லையா ஏழு பேருமே சிறந்தவர்கள் தானே மிகச் சிறந்தவர்கள் தானே ஆனா நம்ம புறப்பாட்டு என்ன சொல்லுகிறது நம்முடைய இலக்கியம் என்ன சொல்லுகிறது நம்முடைய தமிழ் அறம் என்ன சொல்லுகிறதுனா ஏழு பேருமே சிறந்தவர்கள் தான் ஆனா ஏழு பேர்ல ரெண்டு பேர் தான் ரொம்ப சிறந்தவர்கள் யார் அந்த ரெண்டு பேரும் சொல்லலாமா இந்த ஏழு பேர்ல ரெண்டு பேர் தான் ரொம்ப சிறந்தவங்க ஒருத்தர் பாரி இன்னொருத்தர் ஏன் தெரியுமா மற்ற ஐந்து மன்னர்களும் அவங்க கிட்ட வந்து எனக்கு இது தேவைன்னு கேட்ட மனிதர்களுக்கு வாரி வழங்கினார்கள் இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு இது தேவைன்னு கேட்க தெரியாத ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு தேவை அறிந்து வழங்கினார்கள் ஒரு தன்மையில் கூட யாரு பெருசு யாரு சிறுசு என்பதை நம்முடைய இலக்கியம் எவ்வளவு அழகாக சிந்தித்து வைத்திருக்கிறது என்றால் இதுதான் தமிழ் மண்ணின் அறமாக இருக்கிறது ஒரு ஜென் துறவி ஒருத்தர் ஜப்பான்ல இருந்திருக்கிறார் அவருக்கு பேரு டெக்ஸாகன் அப்படின்னு பேரு அவர் ஜப்பான்ல இருக்கிற ஒரு ஜென் துறை அவருக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை என்ன அப்படின்னா புத்தரின் போதனைகள் அந்த காலத்துல சீன மொழியில மட்டும்தான் இருந்திருக்கு அந்த சீன மொழியில் இருக்கிற போதனைகளை நம்ம ஜப்பான் மொழியிலையும் மொழிபெயர்த்து நம்ம மக்களுக்கு படிக்க கொடுத்து அவங்க மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அதுக்கு ஒரு பெரிய ஆசை அதனால என்ன பண்ணாரு நிறைய மக்கள்கிட்ட போய் பொருள் திரட்டினார் ஜப்பான் மொழியில புத்தருடைய போதனைகள் எல்லாத்தையுமே மொழிபெயர்ப்பதற்காக நிறைய பணம் திரட்டி அஞ்சு வருஷம் கடும் முயற்சி பண்ணி பணம் திரட்டுறாரு பணம் திரட்டி புத்தகம் போடலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் ஜப்பான்னு ஒரு பெரிய வெள்ளம் வந்துருச்சு பயங்கரமான வெள்ளம் வந்த உடனே இவர் என்ன பண்ணாரு இந்த பணத்தை பிற அந்த மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியா செலவு பண்ணிட்டார் அவர் திரும்பவும் அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கடும் முயற்சி பண்ணி பணம்லாம் ரெடி பண்றார் இந்த புத்தகம் போடுவது இப்ப பணம் ரெடி பண்ணி புத்தகம் போடலாம்னு நினைக்கும் போது ஒரு தொற்று நோய் அந்த நாட்டில் பரவிடுச்சு ஐயா என்ன பண்றதுன்னு அந்த தொற்று நோயில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பணத்தை புறம் செலவு பண்ணியிருக்கார் அதற்கடுத்து கடுமையா போராடி அடுத்த அஞ்சு வருஷத்துல பணம் திரட்டி புத்தரின் போதனைகளை ஜப்பான் மொழியில அவர் புத்தமாக புத்தகமாக வெளியிடுகிறார் அந்த புத்தகத்தை வாங்கி படித்த அந்த நாட்டின் மக்கள் சொல்லுகிறார்கள் இந்த ஜென் துறவி இந்த புத்தரின் போதனைகளை மூன்று முறை வெளியிட்டார் மூன்று முறை வெளியிட்டார் முதல் இரண்டு முறையும் அந்த புத்தகம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது மூன்றாவது முறை வெளியிட்ட புத்தகம்தான் கண்ணுக்கு தெரிந்ததாக இருந்தது ஆனால் கண்ணுக்கு தெரிந்த புத்தகத்தை விட முதல் இரண்டு முறை வெளியிட்டார் இல்லையா கண்ணுக்கு தெரியாமல் அதுதான் சிறந்த புத்தகம் என்று அந்த மக்கள் பதிவு செய்தார்கள் அப்ப என்ன அர்த்தம் புத்தரின் போதனைகளை புத்தகமாக போடுவதை விட அதை எவன் ஒருவன் செயல்படுத்துகிறானோ அதுதான் சிறந்த இலக்கியம் என்று அந்த மக்கள் பதிவு செய்கிறார்கள் நீங்க இந்த புத்தகம் வாங்குறீங்க வாசிக்கிறீங்க உங்க பேர் எழுதுறீங்க இன்னைக்கு தேதி எழுதுறீங்க சென்னை புத்தக கண்காட்சியில் பேஸ்புக்ல ஒரு போட்டோவை போட்டுட்டு போயிருக்கீங்க போன வருஷம் வாங்கின புத்தி பெண்களுக்கு அதுக்கு முந்தின வருஷம் போட்ட புக் எங்க இருக்கு அதுக்கு முன்னாடி உள்ள புத்தகம் இந்த வருஷம் வாங்கின புத்தகம் எல்லாம் பத்திரமா அலமாரியில வச்சு இல்லைன்னா சிறை கோட்டத்துக்கு அதை கொடுத்துட்டு நம்ம ஏன் அதை படிக்கணும் அந்த கைதிகள்லாம் சும்மா தான் இருக்கிறாங்க அவங்க படிக்கட்டுன்னு கொடுத்துட்டு நாங்க வந்துட்டு ஜாலியாக கை வீசிட்டு வந்துடுறோம் ஒன்றுதானே வாங்கின புத்தகத்தை படிக்காமல் இருப்பதுதான் ஒரு படைப்பாளிக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் என்று ஒரு அறிஞர் எழுதினார் புத்தகத்தை வாங்குறது இல்ல அது என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் முதலில் உணர வேண்டும் அதை மற்றவர்களுக்கு பகிர வேண்டும் அதுதான் உண்மையான அறமாக இருக்க முடியும் ஆனா சாப்பாடு போட்டவங்களை நம்ம தமிழ் இலைக்கு என்ன சொல்ல தெரியுமா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்லுவதுதான் இந்த மண்ணின் அறம் நீங்க என்ன வேணும் பொருள் கொடுங்க கோடிக்கணத்துல கூட உதவி செய்யுங்க ஆனா பசிச்ச நேரத்துல ஒரு ரூபாய் சாப்பாடு போடுறீங்க இல்லையா அதுதான் இந்த மண்ணின் அறமாக அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுகிறது நல்லவர்கள் இறந்து போகலாம் ஆனால் அவர்கள் செய்த நன்மைகள் ஒருபோதும் இறந்து போகாது என்பது விஜயகாந்த் அவர்களுடைய மறைவில் இந்த மண் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கு உண்மையா இல்லையா சாப்பாடு போடுறதா பெரிய அறம் அவனுக்கு பசிக்கும் எனக்கு பசிக்கிற மாதிரி அவனுக்கு பசிக்குங்கிற உணர்வு எத்தனை பேருக்கு நமக்கு இருக்கிறது இப்போ வெள்ளம் வந்தது வழக்கமா சென்னையில மட்டும்தான் வெள்ளம் வரும் நாங்க சவுத் சைடு இருக்கிறவங்களாம் சொல்லுவோம் ஏரியும் குழந்தைங்களா பார்த்து நீங்க வீடு கட்டீங்கன்னா வெள்ளம் வரத்தான் செய்யும் நல்ல அனுபவி அப்படின்னா நாங்க சொல்லுவோம் இப்ப இந்த வெள்ளம் என்ன ஆயிடுச்சு உங்களும் சேர்த்து வச்சு தௌனிக்கிறாண்டு நம்ம வந்துருச்சு தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் ஒரு காட்டு காட்டிட்டு போயிடுச்சு தான் நாங்கள் நினைச்சோம் அப்போ மெட்ராஸ் கேரங்கில எவ்வளோ கஷ்டப்படுவாங்க நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் அப்போ அந்த கஷ்டம் நமக்கு வந்தாலான தெரியுது நான் உண்மையிலேயே உணர்ந்தோம் அந்த சிரமத்தை அப்போது திருச்செந்தூர்லேருந்து இருந்து சென்னைக்கு அந்த வெள்ளம் வந்த நாளில் ஒரு ட்ரெயின் கிளம்புச்சு அது வெள்ளம் வந்த உடனே ஸ்டீ வைக்கும் கூட அந்த ட்ரெயின் நிமிடுச்சு நைட் ஆயிடுச்சு சுற்றி வெள்ளம் இனிமேல் நகரவே முடியாது மண் எல்லாம் கீழே வந்து அப்படியே அரிக்கிது இப்போ யாருக்கும் சாப்பாடு எதுவும் கிடையாது முடிஞ்சா சென்னைக்கு போயிடும் தானே எல்லாரும் ஏறி உட்காந்துருந்தாங்க கிட்டத்தட்ட எண்ணூறு பயணிகள் அந்த ட்ரெயின்ல உட்காந்துருக்குறாங்க அந்த ஸ்ரீவைகுண்டம் அந்த ட்ரெயின் நிற்கிற இடத்துக்கு பக்கத்துல மேலூர் புதுக்குடினு ஒரு சின்ன கிராமம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது குடும்பம் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அந்த கிராமத்துக்குள்ளேயே வெள்ளம் புகுந்துருச்சு அங்கே உள்ள ஒரு பத்ரகாளி அம்மன் கோவிலில் மட்டும் தண்ணி இல்லாததுனால எல்லா மக்களும் அங்கே போய் நின்னாங்க இந்த மக்கள்லாம் பார்த்தாங்க ஐயோ எண்ணூறு மக்கள் குழந்தைகளோட பெண்களோட இப்படி தவிச்சு நிற்கிறாங்களே அப்படின்ட்டு அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை ஒவ்வொருத்தங்கிட்டயா பேசுறாங்க ஓ வீட்டுல என்ன இருக்கு அரிசி இருக்கா உங்க வீட்டுல பருப்பு இருக்கா உங்க வீட்டுல சிலிண்டர் இருக்கா எங்கள் வீட்டில் பால் இருக்கு எல்லாம் எடுத்துட்டு வாங்கி எடுத்துட்டு வந்து அந்த கோவில வச்சு சமைச்சு ரெண்டு நாள் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுருக்காங்க ரெண்டு நாள் எண்ணூறு பேருக்கு வெறும் நாற்பது குடும்பங்கள் சாப்பாடு போட்டுருக்கிறாங்க நிறைய நிறைய பேர் உதவிகள் உலகம் முழுக்க கொண்டாடியது நிறைய உதவி செய்தவர்கள் எல்லாரும் தன்னிடம் இருந்ததில் கொஞ்சத்தை செய்தார்கள் ஆனால் அந்த ஊர் மக்கள் தான் தனக்கே இல்லாவிட்டால் கூட தன் ஊருக்கு வந்து நிற்கிற மக்களின் பசிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக உதவி செய்தார்கள் அதுதான் இந்த மண்ணின் அறம் அதுதான் மகிழ்ச்சி என்னும் மாய நதியை நமக்குள் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் அதை நம்ம ரெண்டு கூடாது முன்னாடி ஒரு செய்தித்தாள் வந்து ஒரு சின்ன கதை யாருக்கு பரிசு அப்படின்னு ஒரு கதை ரெண்டு செய்தி நான் அதை சொல்லிட்டு நிறைய சொல்லுவேன் யாருக்கு பரிசு அப்படிங்கிறது அந்த கதை ஒரு காட்டுல எல்லா மிருகங்களும் இருக்கு காடுனா எல்லா மிருகமும் இருக்கும்ல சிங்கம் புலி சிறுத்தை முயல் ஆமை காக்கா கழுகு எல்லாமே இருக்கும் எல்லா மிருகமும் இருக்கு சிங்க வந்து ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுது அதான ராஜா காட்டுக்கு அது வந்து ஒரு நாலு சோழக்கதிரி மக்கா சோள கதிர கையில வச்சுக்கிட்டு பக்கத்து காட்டுல இருக்கிற ராஜா என கொடுத்தாரு ரொம்ப வித்தியாசமான உணவா ரொம்ப நல்லா இருக்குமா இத நாலு பேர் யாராவது ஆளுக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க இதை இன்னும் சுவையா யாரு சமைச்சு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு பரிசு அப்படின்ன உடனே கரடி அது ஒண்ணு வாங்கிக்குது நரி ஒன்னு வாங்கிக்குது மான் குரம்பு நாலு பேரும் ஆளுக்கு ஒரு மக்கா சோழ கதிரை வாங்கிட்டு போயிருக்காங்க ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு கரடி வருது அது அந்த மக்காச்சோளத்தை நல்லா இடித்து தேன் எல்லாம் கலந்து அப்படியே ஸ்வீட்டாக கொண்டு வந்து அரை கொடுக்குது அவர் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குது எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது எல்லோரும் நீங்கள் சொல்லுங்கள் இதுக்கு ப பதிவு இல்லை மற்றவங்களும் வந்ததுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்குவோம் சரி அடுத்தவங்களும் வரட்டும் அடுத்து ஒரு அஞ்சாறு நாள் கழித்து நரி வருது நரி என்ன பண்ணுது பெப்பர்லாம் போட்டு உப்புலாம் போட்டு அதை நல்லா புளிப்பூச்சு ஆக்கி நல்லா ஊற வச்சு அந்த மக்காச்சோளத்தை கொண்டு வந்து கொடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுவும் வித்தியாசமான டேஸ்டா தான் இருக்கு மற்ற ரெண்டு பேரும் வந்து கரட்டுமே அப்புறம் நம்ம முடிவு எடுப்போம் அதுலேருந்து ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு குரங்கு வரும் அது என்ன பண்ணுது மக்காச்சோளத்தை பாப்கானா பொடிச்சு ஒவ்வொரு சின்ன உரத்தில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு ருசியா முருமருன்னு சூப்பரா இருக்கு இது நல்லா தான் இருக்கு சரி கடைசி அந்த மான் வந்துருக்குப்பா அப்புறம் முடிவும் சொல்லிடலாம் அப்புறம் ஒரு வாரம் மான் வரவே இல்லை ஒரு இனி துணு ஒளிச்சோ அப்படின்னு எல்லாம் தந்தை பண்ணிட்டு இருக்கும் போது மான் மெதுவாக ஒரு நாள் வருது கையில ஒண்ணுமே கொண்டு வரல என்ன பண்ணி ஒன்றுமே கொண்டு வரல எல்லாரும் எனக்காக கொஞ்சம் என் கூட வாங்கலை பிளீஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என் கூட வாங்க ஆனா எல்லாரும் அந்த மான் பின்னாடி போகிறாங்க ஒரு பெரிய இடத்த அது காமிக்குது அது அந்த மக்காச்சோளத்தின் விதைகளை எடுத்து எல்லா இடத்துலையும் நட்டு வச்சிருக்கு அந்த இடத்துல மக்காச்சோளம் செடி இப்ப அந்த மான் சொன்னது கொடுத்தது ஒரே ஒரு சோழ கதிர் இதை நான் சுவைப்பட ஏதாவது செஞ்சுருந்தேன்னா அது உடனே தீர்ந்து போயிடும் ஆனா இது ஒரு அபூர்வமானதுன்னு நீங்க சொன்னீங்க இது எல்லா மக்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த விதைகளை எல்லாம் எடுத்து நான் நட்டு இருக்கிறேன் இன்னும் ஒரு மாசத்துல இதிலிருந்து விளைச்சல் வரும் எல்லாரும் சாப்பிட்லாம் இதை சுத்தி இருந்த மற்ற மிருகங்கள் சொன்னாங்க மற்ற மிருகங்களும் சுவைப்பட அந்த உணவை கொண்டு வந்தார்கள் ஆனால் அது எல்லாருடைய பசிக்கும் காங்கலை ருசிக்கு தான் காங்குச்சு ருசியை விட எதிர்காலத்தின் பசிதான் முக்கியம் என்று மான் நினைத்ததால் பரிசு மானுக்குத்தான் தர வேண்டும் என்று சொல்ல எப்பே மகிழ்ச்சி என்பது என்னுடைய சுயநலத்தில் என்னுடைய உணவை நான் ஆற்றிக்கொள்வதில் இல்லை அடுத்தவருடைய பசியை அறிந்து யார் ஒருவர் உதவி செய்கிறாரோ அதில் தான் மகிழ்ச்சி என்கின்ற ஒன்று இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாகவும் எளிமையானதாகவும் இருக்கும் எந்த விஷயத்துல நீங்க எந்த துறையில இருந்தாலும் இதை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம் ஆண் பாவம்னு ஒரு படம் பார்த்துருக்கிறீங்களா எல்லாரும் ஆண் பாவம் நம்ம இயக்குனராகவும் நடிகராகவும் இருக்கக்கூடிய பாண்டியராஜன் சார் எடுத்தது நம்ம இந்திய சினிமாவின் இளம் இயக்குனர்னே அவரை சொல்லுவாங்க அந்த படம் இருக்கும்போது ஒரு இருபது இருபத்தோரு வயசு தான் அந்த சினிமாவில் ஒரு காட்சி அவங்க எல்லாருக்கும் ஏதோ இருக்கும் ரேவதி வந்து ரொம்ப வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தா கிணத்துல விழுந்து அவங்களுக்கு பேச்சு வராமல் போயிடும் அப்போ அந்த அந்த காட்சியாவோ ஒரு அபூர்ண மிஸ்வாதன் தான் ரேவதிக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு இப்ப ரேவதியை ஒரு டாக்டரை வந்து டெஸ்ட் பண்ணுவார் பண்ணிட்டு அவங்க அப்பாட்ட வந்து சொல்வார் அப்பா கேட்பார் என்னங்க என் மகளுக்கு என்னாச்சு டாக்டர் அவர் சரியாயி மன்னிக்கணும் இனிமே இனிமேல் அவங்க மகளால் பேச முடியாது அவங்களுக்கு பயங்கரமான அடிப்பட்டு இருக்குது இனிமேல் அவங்க வாழ்நாளில் பேசவே முடியாது பேச்சு திறனை இழந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்வார் அந்த ஒரு சீன் தான் அந்த டாக்டர் வருவார் உங்களுக்கு வியாபாரம் இருக்கா யாபகம் இல்லைன்னா யூடியூப்பில் போய் பாருங்க அந்த டாக்டர் தான் உண்மையிலேயே பேச்சு திறன் இல்லாத அவர் ரேவதிக்கு சைகை பயிற்சி கொடுப்பதற்காக வந்த பேச்சுத்திறன் இல்லாத பேங்க்ல வேலை பார்க்கற ஒரு மனிதர் அவரை பாண்டியராஜன்கிட்ட கூட்டு வந்திருக்கிறாங்க இந்த சைகையில பேசுறதுக்கு இவர் சொல்லி தருவார் ஏன்னா இவர் பிறவியிலேயே பேச்சுத்திறன் இல்லாதவர் பாண்டியராஜன் பார்த்திருக்கிறார் அவ்வளவு அழகா சைகை பயிற்சி கொடுக்கிறார் இப்ப பாண்டியராஜன் யோசிக்கிறார் இவர் வாழ்க்கையை நம்மளால மாற்றி அமைக்க முடியாது ஆனா நம்ம கிட்ட கலை என்கின்ற ஒரு திறமை இருக்கிறது ஒரு சீன்ல அவரை நடிக்க வச்சு அவருக்கு பின்னணி குரல் கொடுத்து அவரை பேசக்கூடிய ஒருவராக இந்த மக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அந்த ஒரு காட்சியில அவரை பேச வச்சார் அந்த காட்சியை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா அப்படியே கதறி கதறி ஆகுறாங்க என் பையன் பேசுறான் என் பையன் டாக்டரை நடிச்சிருக்கிறான் மகன் பேச மாட்டாங்கிறத பேச தெரியாத பேச முடியாத என் பிள்ளை பேசுகிறது அப்படின்னு அவங்க கண் கலங்கி பார்க்கிறாருங்க நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இருந்து கொண்டு இன்னொரு ஒருவருக்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை நமக்குள் ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை என்றால் இந்த வாழ்க்கை மிக மகிழ்ச்சியான ஒன்றாகத்தான் இருக்கும் நிறைவாக ஒன்று ஸ்டீஃபன் கார்கிங் அப்படின்னு ஒருத்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க அவருக்கு வந்து சின்ன வயசுலயே உடல்ல ஒவ்வொரு பாகமும் உறுப்பும் அப்படியே செயலிழந்து போயிட்டே இருக்கு இவர் இருபது வயசுக்கு மேல இருக்க மாட்டார் இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க மாட்டார்னு எல்லா டாக்டரும் ஜோசிய சொன்னாங்க எல்லாத்தையும் கடந்து அவர் அறுபது வயசெல்லாம் தாண்டி தான் இருந்தார் அவருக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகும்போது அவருடைய ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவருக்கு அறுபத்தி மூணு வயசு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அவரை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கான சேரில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க அவருக்கு முகம் கழுத்து கை காலு எதுவுமே செயல்படாது வலது கண் மட்டும்தான் செயல்படும் இப்படி ஒரு நிலமையை நீங்க நமக்கு யோசிச்சு பாருங்க நம்ம என்ன ஆயிருப்போம் வலது கண் மட்டும்தான் செயல்படும் இந்த கண் இமைக்கிறார் இல்லையா அந்த இமைப்பதை வச்சு தான் ஒவ்வொரு எழுத்தையா சுட்டி காட்டி அதை ஒரு பாடமாக மாற்றி அதை புத்தகமாக மாற்றி உலக புகழ் பெற்றதை ஸ்டீபன் பார்க்கணும் இப்ப அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க இப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது அவர் அந்த வலது கண்ணை அசைச்சு அசைச்சு ஒவ்வொரு எழுத்தா தேவை செஞ்சு பதில் சொல்லுறாரு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது அவர் சொல்றார் முன்னை விட மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது பே அதிர்ச்சி உங்களால் விடை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படி உங்களால் சந்தோஷமாக இருக்க முடிகிறது அவர் சொன்னார் நீங்கள் எதை இழந்திருக்கிறீர்கள் என்பதில் இல்லை உங்கள் மகிழ்ச்சி இன்னும் உங்களிடம் எது மிச்சம் இருக்கிறதோ அதில் தான் உங்கள் மகிழ்ச்சி இருக்கிறது இந்த ஒரு அசைவு இருக்குத இதை வச்சு நான் ஜெயிப்பேன்ல அந்த நம்பிக்கையும் என்னிடம் இருக்கிறதே இது எஞ்சி இதுவோடு என்கின்ற ஒரு மனிதனை மகிழ்ச்சியின் எல்லைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதால் உங்களிடம் என்ன இல்லையோ அது அல்ல உங்க மகிழ்ச்சி உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் உங்கள் மகிழ்ச்சி என்பதை என்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிறீர்களோ அன்றைக்கு மகிழ்ச்சி என்னும் மாய நதி உங்கள் உள்ளத்தில் உற்பத்தியாகி உங்கள் உதத்தில் புன்னகையாகி இந்த மாவு சமூகம் வெல்லுவதற்கான ஒரு மிகப்பெரிய குரலாக அன்பு குரலாக ஒழிக்கும் என்று சொல்லி அதற்கான வாய்ப்பு இங்கே குவிந்து கிடக்கிற புத்தகங்களில் ஒளிந்திருக்கிறது இருக்கிறது மகிழ்ச்சியின் சாவி அதை தேடி கண்டடையுங்கள் மகிழ்ச்சி என்னும் மாய நதி உங்கள் மனம் முழுக்க பரவட்டும் பொங்கி பிரவாகமாக பெருக்கெடுத்து ஓடட்டும் என்று சொல்லி இவ்வளவு அமைதியாக இந்த பேச்சை கேட்டு ரசித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்